srimushnam அருகே கள்ளிப்பாடி காவனூர் உயர்மட்ட பாலம் அமைக்க அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியத்துக்குட்பட்ட கள்ளிப்பாடி காவனூர் இடையே உயர்மட்ட பாலம் அமைத்திட இப்பகுதி மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் தமிழக அரசு 27 18 கோடி மதிப்புள்ள உயர்மட்ட பாலம் கட்டுவதற்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியது. வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, Kattumannarkudi சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் MLA, Cuddalore மாவட்ட ஆட்சியாளர் அருண் தம்புராஜ் இவர்களால் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் தங்க ஆனந்தன், நகர செயலாளர் செல்வகுமார், வடக்கு ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பத்மநாபன், விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் ஒன்றிய செயலாளர் ரவி, ஒன்றிய அமைப்பாளர் சின்னையா சக்திவேல் மற்றும் நகர துணை செயலாளர் குலப்பிரபு மற்றும் அரசு அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் திமுக விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டார்கள். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.